மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அப்துல் கலாமுடைய மாணவர் நூறு சதவீதம் நான் நிரூபிக்கிறேன்றார்.
இன்னைக்கு நிரூபிச்சு காட்டுருக்காரு வேற பப்ளிக்கா ஒரு ஊடகத்துல.
நிரூபிச்சும் காமிச்சிட்டார்.
அதை இன்னைக்கு அதான் எல்லா இடங்களும் வைரலா போகுது.
காணொலியிலேயே அவர் நிரூபிக்கிறாரு. ஆமா, இன்னைக்கு அதுதான் வைரலா போய்கிட்டு இருக்கு. அப்ப மும்பையில கூடுற இந்த கூட்டணியினுடைய அரசியல் கூட்டம் பாஜகவினுடைய இந்த பத்தாண்டு சதுராட்டத்தை முடிவுக்கு கண்ட கொண்டு வரக்கூடிய ஒரு இறுதி ஆட்டமா இருக்கு. ஒரு இறுதி சுற்றுன்னு சொல்லலாம். இந்த இறுதி சுற்றத்துல இறுதி ஆட்டத்தை க்ளோஸ் பண்ணணும். அப்ப இந்த எதிர்கட்சிகளுடைய கூட்டணி மிக அவசியமானது. அதற்கு இவர் ராகுல் நடத்திய இந்த ரெண்டு வடக்கு தெற்கு வடக்கு மே கிழக்கு மேற்கான இந்த ரெண்டு நடையும் பெரிய அளவுல குறுகிய காலத்துல அவங்களுக்கு பலனை கொடுத்துருக்கு. நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், யாரா இருக்கலாம் நீ சொல்ல மாட்டேன், மக்களுக்கு சொல்ல மாட்டேன், ஊடகங்களுக்கு சொல்ல மாட்டேன், நீதிமன்றத்துக்கு சொல்ல மாட்டேன், ஆர்டிஐக்கு சொல்ல மாட்டேன், இராணுவ தளபதிக்கு சொல்ல மாட்டேன், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்ல மாட்டேன், ஜனாதிபதிக்கு சொல்ல தேவையில்லை. நீ யார் அப்ப இத்தனை ஆயிரம் கோடியை எடுத்து வச்சுக்கிட்டு பிஎம் கேர் ஃபண்ட்ஸ் டைட்டில் கொடுத்தீங்கன்னா சரிங்களா? மோசடி அரசாங்கத்திற்கு தேர்தல் மிஷின் தான் துணை. இந்த தேர்தல் மிஷினை ஒழிக்காம ஒண்ணுமே சாத்தியம்.
என்ன சார் சொல்றீங்க? அப்ப இந்த ஜனநாயகத்து இந்த ஓட்டு மிஷின் நம்பிக்கை துளி அளவும் இல்லைன்னு சொல்ல முடியும். நம்ம மக்கள் ஒண்ணு
நீங்க சொல்ற வார்த்தை ரொம்ப சரி. நம்பிக்கை துளி அளவும் கிடையாது அப்படின்றதுதான் இருக்கு. மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, ஒழுவு இல்லை, தந்திரம் இல்லை. என்ன, பாஜகவுக்கு கூட்டணி கிடையாது, பாஜக செல்லும் இடமெல்லாம் செருப்படி அப்படின்றது அதனுடைய கள யதார்த்தம். இந்த நிலைமையில அவர்கள் திரும்ப திரும்ப ஒன்றை பதிய வைக்கிறார்கள். நானூறு தொகுதிகள்ல ஜெயிப்போம். எப்படா ஜெயிப்பீங்க? இந்த ரம்ய அரசாங்கம் மக்களை சூறையாடுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இவர்கள் தேர்தலையும் சூறையாட தயாராக இருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இந்த இவிஎம் மிஷின் மோசடி.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எலெக்ஷன் தேதி அறிவிச்சாச்சு, ஏப்ரல் பதினா ஏப்ரல் பத்தொம்போது, எண்டு வந்து ஜூன் நாலு இப்படி முடிவு பண்ணியிருக்காங்க. தேர்தல் தேதிகள் ஏழு கட்டமாக இருக்குது, கொஞ்சம் குளறுபடியோடு இருக்குது. E V M சம்பந்தமான கேள்விக்கு இது சேஃபானது, பாதுகாப்பானதுன்னு தேர்தல் கமிஷன் ராஜீவ்குமார் தெரிவிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நம்ம தேர்தல் எந்திரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். முன்னால வழிப்பறின்னு ஒன்று சொல்லுவோம், வழியில பிடுங்கிறது பறிக்கிறது அப்படின்னு. இது பின்னால என்னவா மாறுது அப்படின்னா ரொம்ப சட்ட சிக்கலாக மாறுவோம். இந்த சூதாட்ட கிளப்புகளாக மாறுது. சூதாட்ட கிளப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள்ல இருந்து நம்ம பராசக்தி படம் மாதிரி முக்கியமான ஓரளவு கண்ணில் பளபளன்னு தெரிகிற ஆளுகளை அங்கே கூட்டு போயிடுவாங்க. எல்லாம் கொடுத்து அந்த காசை பூரா பிடிக்கிட்டு தெருவில் விடுவாங்க. இது ஒரு முறையாக மாறுச்சு. இப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் ரம்மி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஆன்லைன் ரம்மியில் உண்மையிலேயே நேர்மையாக எந்திரமாக கூட இருக்கட்டும், அதனுடைய ப்ராபபிலிட்டியில் நம்ம ஆளுகள்கிட்ட சீட்டு ஆடுச்சுன்னா, சரியாக இருந்துச்சுன்னா இவ்வளோ பேர் வந்துட்டு அதிகமாக பாதிக்கப்பட மாட்டாங்க, சூசைட் பண்ண மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இதில் சம்பாரித்த மில்லியனர்ஸு உண்மையான ஆட்கள் வருவாங்க நிறையா. ஏன்னா அதுக்கான ப்ராபபிலிட்டி இது இயல்பாக நடக்கும்போது இருக்கு. ஆனால் இந்த ஆன்லைன் ரம்மியினுடைய விஷயமே என்ன அப்படின்னா ஃபுல்லாக செட்டிங் தான், சாஃப்ட்வேர் செட்டிங் தான். கரெக்டாக ஒரு லெவல் வரைக்கும் விட்டு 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 பிடிச்சி கடைசியில் மொத்தமாக தூக்கி அப்படியே ஆளை முழுங்கிடுது. அதுக்கு ஒரு கேப் வச்சுக்கிறது, ஒரு அளவு வச்சுக்கிறது. இதை இந்த வேலையை தான் ஆன் ஆன்லைன் ரம்மியில் செய்கிறாங்க.
சரி,
இப்போ இந்த கும்பல் இந்த ஆன்லைன் ரம்மியை பாதுகாக்கிறது இந்த நாட்டில் யாருன்னு தெரியும். நம்ம ஊரில் ரம்மி ரவின்னு ஒருத்தரை சொல்கிறோம். நம்ம அப்படி சொல்லக்கூடாத, ஒரு பெரிய ஆள் கவர்னர், ஆளுநர்.
ஆளுநர் சார். ம்,
நம்ம அப்படி சொல்லக்கூடாது, அவரை ரம்மி ரவின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அவர் ஆளுநர், கவர்னர். அவர் கவர்னராக இருக்கார். தமிழ்நாடு அரசு இந்த ஆன்லைன் ரம்மியை தடை செஞ்சு சட்டம் போடுது. அந்த சட்டத்திற்கு கையெழுத்து போட மாட்டேன். அது மட்டும் இல்லை, இங்கே இல்லாத ஒரு நடைமுறையா அந்த ஆன்லைன் ரம்மி முதலாளிகளை எல்லாம் அழைத்து தேநீர் விருந்து கொடுத்து அவர்களோடு சம்பாஷணை பண்றார். சம்பாஷணை, சரிங்களா? இதுதான் இயல்பு. இப்ப ஆளுநர் இது நம்ம ரவி கவர்னர் அவர்கள் மேலிடத்துக்கு தெரியாம, மோடிக்கு தெரியாமலோ அமித்ஷாவுக்கு தெரியாமலோ இப்படி ஒரு சந்திப்பை நடத்த முடியும்னா வாய்ப்பே இல்லை. அப்ப இது ஒரு ரம்மி அரசாங்கம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, நிச்சயமா இது ஒரு ரம்மி சூதாட்ட அரசாங்கம், ரம்மி அரசாங்கம்ன்ற
ரம்மி அரசியலுங்கிறீங்களா? ரம்மி அரசியலுங்கிறீங்களான்றேன்.
அரசியல் மட்டும் இல்லை, ரம்மி அரசாங்கமே. சரிங்களா?
அரசாங்கத்தையும் ரம்மி அரசாங்கம்ன்றீங்களா? இது கொஞ்சம் அதிகமா இல்லையா?
ஆமா, நீங்க தேர்தல் தேர்தல் பத்திரத்துல இருந்து பிஎம் கேர் ஃபண்ட்ஸ்ல இருந்து, சரிங்களா, எஸ்பிஐ ஸ்வாகா பண்ணதுல இருந்து அதானியை வந்துட்டு ஸ்வாகா பண்ண உதவிகள் செய்யறதுலேருந்து எல்லாமே இது ஒரு ரம்மி அரசாங்கம். இந்த ரம்மி அரசாங்கம் மக்களை சூறையாடுது அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். அப்போ இவர்கள் தேர்தலையும் சூறையாட தயாராக இருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இந்த இவிஎம் மிஷின் மோசடி. இப்போ சமீபத்தில் ஜார்ஜ்ன்ற நம்ம அப்துல் கலாமுடைய மாணவர் நூறு சதவீதம் நான் நிரூபிக்கிறேன்றார்.
இன்னைக்கு நிரூபிச்சு காட்டுருக்காரு வேற பப்ளிக்கா ஒரு ஊடகத்துல.
நிரூபிச்சும் காமிச்சிட்டார்.
அதை இன்னைக்கு அதுதான் எல்லா இடங்களும் வைரலா போயிட்டு இருக்கு.
காணொலியிலேயே அவர் நிரூபிக்கிறாரு. ஆமாம், இன்னைக்கு அதுதான் வைரலாக போய்கிட்டு இருக்கு. அப்போ இவர்கள் மிக எளிதாக இந்த மென்பொருளை மாற்றி அமைப்பதன் மூலமாக தேர்தல் முன்னாலேயே மாற்றலாம். முன்னாலேயே மாற்றுறது எப்படின்னா, சீட்டு விளையாட்டுல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ரம்மி செட்டு விளையாடிக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் இருக்கிற உதவியாளர் மொத்தமாக ஒரு ரம்மி செட்டை கொடுத்துருவார். இவர் இதை ம காலுக்கு அடியில் போட்டு இதை எடுத்து விரித்து டிக்கு அடிச்சுட்டோன்னு முடிப்பார். அந்த கதையா மொத்தமாக ஒரு விளையாட்டு விளையாடலாம். இது என்ன அப்படின்னா மிஷினை மாற்றிடுறது. அதாவது இந்த தொகுதியா இது இது ட்ரெண்டு, இதுக்கு ரெடி பண்ணி ஒரு மிஷினு அதை மொத்தமாக கொண்டு போய் வச்சிடுறது, வேலை முடிஞ்சு போச்சு. தேர்தல் நடக்கும்போதே மாத்துறது. ஓட்டு போடும்போது அது குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டுமே விழுவதற்காக இதையும் செட் பண்ண முடியும். அவர் அவர் அப்துல் கலாம் மாணவர் நிரூபித்த விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ஓட்டிங் போடுறதையும் மாற்ற முடியும். அந்த வீப்பாட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த சின்னத்தை காட்டுது இல்லையா, அந்த டிவி, அந்த டிவிலையும் படத்தை மாற்ற முடியும்.
ஆமா ஆமா ஆமா
எல்லாம் செட்டிங் தானே அப்படின்றத அவர் நிரூபிச்சு காமிக்கிறார்.
ஆ
அப்ப என்னன்னா, இவங்க முழுக்க இந்த இவிஎம் மிஷினை தேர்தல் தேர்தலுக்கு முன்பே செட் பண்ணி வைக்க முடியும். தேர்தல் நடக்கும்போது செய்ய முடியும். தேர்தல் நடந்து முடிஞ்ச பிறகு பத்து நாளோ பதினஞ்சு நாளோ ஒரு மாசமோ கழிச்சு இதை ஆட்டோமேட்டிக்காக இதை ரிமோட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காகவே மிஷினில் ஆப்ரேட் ஆகிற மாதிரி செட் பண்ண முடியும் அப்படின்றத நிரூபிச்சு காமிச்சிட்டார்.
கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் கேப் வேற இருக்கு.
ஆமாம், நீங்கள் நாற்பத்தி அஞ்சாவது நாளினுடைய இருபத்தி நாலு மணி நேர நேரத்தினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது செகண்ட்ல மாற்றலாம் அப்படின்னு செட் பண்ணால் மாற்றிக்கணும். நீங்கள் எடுத்து வெளியே டிவிக்கு முன்னால் டிஸ்பிளே.
அப்ப துவங்கும் போதும் செய்யலாம், இடையிலையும் செய்யலாம், முழு கடைசியிலையும் செய்யலாமா?
ஆமாம், மூணு சங்க ரம்மி அரசாங்கமாக இது செயல்படும்.
என்ன சார் சொல்றீங்க? நம்புற மாதிரியா இருக்குது.
முக்காலமும் செயல்படும். முக்காலமும் சத்தியம் சொல்லுவோம் இல்லையா, முக்காலமும் இது வந்துட்டு பிராடுத்தனம். அதனால இந்த எலெக்ஷன் பொறுத்தளவு பாஜகவுக்கு அரசியல் கூட்டணி முழு தோல்வி அடைஞ்சிருக்கு. இது நாடறிஞ்ச உண்மை. மக்களே பார்த்துக்கங்க, எல்லாருக்கும் தெரியும், உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, ஒழுவு இல்லை, தந்திரம் இல்லை. என்ன, பாஜகவுக்கு கூட்டணி கிடையாது. பாஜக செல்லும் இடமெல்லாம் செருப்படி அப்படின்றது அதனுடைய கள யதார்த்தம். இந்த நிலைமையில அவர்கள் திரும்ப திரும்ப ஒன்றை பதிய வைக்கிறார்கள். நானூறு தொகுதிகளில் ஜெயிப்போம். எப்படா ஜெயிப்பீங்க? யாரா ஒருத்த நேர்மையா பாஜக காரன் வந்து இந்தந்த காரணிகள் எங்களுக்கு இருக்கு, நானூறு தொகுதி நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு நிரூபிக்க தயாரா? அரசியல் ரீதியாக சதவீத ரீதியாக பொய்யா பேசலாம். எதை பற்றியும் கவலைப்படாத துப்பு கட்டவன் மானம் கட்டவன் என்ன வேணா பேசலாம். ஆனால் ஆதாரப்பூர்வமாக இன்னைக்கு பேசுகிற ஒரு அரசியல் விமர்சகரோ ஒரு பத்திரிகையாளரோ அதை செய்ய முடியாது. அதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. அப்ப யார் துணை அப்படின்னா ரம்மிய அரசாங்கத்திற்கு மோசடி தான் துணை. சரிங்களா? மோசடி அரசாங்கத்திற்கு தேர்தல் மிஷின் தான் துணை. இந்த தேர்தல் மிஷினை ஒழிக்காம ஒண்ணுமே சாத்தியம்.
என்ன சார் சொல்றீங்க? அப்ப இந்த ஜனநாயகத்துக்கு இந்த ஓட்டு மிஷின் நம்பிக்கை துளியளவும் இல்லைன்னு சொல்ல முடியும். நம்ம மக்கள் ஒண்ணு
நீங்க சொல்ற வார்த்தை ரொம்ப சரி. நம்பிக்கை துடி அளவும் கிடையாது அப்படின்றதுதான் இருக்கு. நம்பிக்கையினுடைய அளவு என்னன்னா கொஞ்சமாச்சும் அதுல மனிதர்கள் ஈடுபடணும். வெறும் மென்பொருளை வச்சு காலி பண்ண முடியும்னா ஜனநாயகத்தை துளி அளவு கூட மதிக்காத ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல். ஒரு நூறு பேர் இருக்கா, அந்த மக்களை ஏமாத்தக்கூடாதுன்ற மனசாட்சி இருக்கிற எவனும் செய்ய துணியாத ஒரு வேலை மென்பொருள் மூலமா அவனுடைய வாக்கை இருட்டடிப்பு செய்யுது. உனக்கு நேர்மை இருந்தா, நெஞ்சில சொரணை இருந்தா, சூடு இருந்தா, தைரியம் இருந்தா, திராணி இருந்தா ஜனநாயகம் எதிர்கொள். மக்களை ஓட்டு போட சொல்லு. உன்னை உன் மேல நம்பிக்கை இருக்கிறவன் போட்டா அவனை ஜெயிக்க வைக்கிறான். நீ சங்கி சனாதனி எவன் வேணா ஆண்டுட்டு போ. ஆனா எதுக்குமே தைரியம் இல்லாத, எதற்குமே லாயக்கு இல்லாத, பொருளாதாரம் தெரியாத, நிர்வாகம் தெரியாத, ஜனநாயகம்னா என்னன்னு தெரியாத ஒரு கீழ்த்தரமான கிரிமினல் அயோக்கிய அரசியல் கும்பல் இன்னைக்கு நாட்டில் ஆண்டுகிட்டு இருக்கிறத இந்த மக்கள் இனிமேலும் பொறுக்க தயார் இல்லைன்றது பாஜக கிரிமினல் கும்பலுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆர்எஸ்எஸ் கிரிமினல்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப இவர்கள் என்ன செய்ய திட்டம் பண்றாங்கன்னா, நாடு முழுக்க இவிஎம் தவிர அவர்களுக்கு கூட்டணி இல்லை. இவிஎம் அப்புறம் இடி, இடி மூலமா சேர்த்த பணத்தை இப்ப இவிஎம் நெட்வொர்க்கை ஒரு மிருகத்தனமா பயன்படுத்துறதுக்கு செலவழிச்சு திட்டமிடுவாங்க. இதுதான் இன்னைக்கு நடக்க போறது. இதுக்கு பேர் தேர்தலே கிடையாது.
இல்லை, எலெக்ஷன் கமிஷனர் வந்து ராஜ்குமார் சொல்றாரு நூறு சதவீதம் பாதுகாப்பானது, நம்பகத்தன்மையுடையது, சேஃபானதுங்கிறாரு
அவர் பேர் என்ன சொன்னீங்க?
ராஜீவ்குமார்.
இந்த ராஜீவ்குமாரை கொண்டு வர்றதுக்கு முன்னால தேர்தல் சட்டம் இருக்கு இல்லையா, தேர்தல் கமிஷனரை நியமிக்கிற சட்டம் திருத்தப்பட்டுச்சு.
ம்
எப்படி தெரியுமா?
ஆமா
இப்போ எதிர்கட்சி எம்பிக்களை பூரா வெளியேற்றிட்டு இவங்க ஆளையா வச்சு தேர்தல் சட்டத்தை திருத்துறாங்க. தேர்தல் சட்டம் முன்னால என்ன இருந்துச்சுன்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் எதிர்கட்சி தலைவர், பிரதமர் மூணு பேரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கணும்னு இருந்த ஒரு முறையை சிஸ்டத்தை தூக்கி போட்டு இவங்க ஆளுங்கட்சி யாரோ அவங்களே முடிவு பண்ணிக்கலாம்.
ஆமா
இது பாராளுமன்றத்தினுடைய முடிவு அல்ல. பாராளுமன்ற எதிர்கட்சி ஆட்கள்லாம் வெளியே நடத்திட்டு இவங்களா முடிவு பண்ணிக்கிட்டு ஒரு அரசியல் கட்சி முடிவா போச்சு. அப்ப யார் இந்த தேர்தல் கமிஷனரு? முழுக்க பாஜக நியமனம் தான் அது. அது மட்டும் இல்லை, இந்த தேர்தல் மிஷினை தயாரிக்கிற கம்பெனியினுடைய சிஓவா அஞ்சு பேர் சங்கிகளை கொண்டு வந்து போட்டிருக்காங்க.
ஆமா.
உனக்கு அப்ப அது ரொம்ப இயற்கையா தெரியுது, நீ என்ன பிராடுத்தனம் பண்ற திட்டத்தோட இருக்கன்னு ரொம்ப தெளிவா தெரியுது.
ம்
அதான் இன்னைக்கு கேள்வி கேட்குறாங்க. கன்னியாகுமரி அது தேர்தல் டேட் அறிவிச்சோடனே பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் தேர்தல், தமிழ்நாட்டில் தான் முதல்ல நடக்கும் அப்படின்ற விஷயம் மோடிக்கு எப்படி தெரியும்? எப்படி அறிவிப்புக்கு முதல் நாள் இந்த கன்னியாகுமரி மீட்டிங்க்கு வராரு இல்லையா? அது முடிஞ்ச உடனே மறுபடியும் திட்டமிடுறாரு அப்படின்னா, இப்போ இதெல்லாம் செட்டிங், இதெல்லாம் ஒரு இடத்தில் எழுதி கொடுக்கக்கூடிய மொத்த வசனம், மொத்த நடைமுறை, மொத்த விளைவுகள் எல்லாமே எழுதியாச்சு, எழுதப்பட்டாச்சு.
ம்.
இப்போ இதனுடைய திட்டம் தான் இந்த கிரிமினல் தளத்துக்கு எதிராக இந்த நாடே வந்துட்டு ஒரு பெருங்கிளர்ச்சிக்கு தயாராக வேண்டியது.
ஓ. ஆனா இன்னைக்கு வந்து முதல்வரும் கடுமையான முறையில பிஎம் அதாவது பிரதமர் பேசியிருக்காரு. இந்த தேர்தல் வேண்டுமானால் ஒன்று போதும், நீங்க எவ்வளவு உச்சபட்ச ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்லி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு முதல்வர். இதை வச்சு
தேர்தல் பத்திர விஷயத்தை பொறுத்தளவு இவனை என்ன தாண்டா செய்யறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அடிச்சும் பார்த்தோம், தண்ணியில முக்கியும் பார்த்தோம், துவைச்சும் பார்த்தோம், காயப்பட்டும் பார்த்தோம், என்னடா செய்யறதுன்ற மாதிரி எஸ்பிஐ நடந்துக்கிறதுனா யாரு கொடுக்குற தைரியத்தில் நடக்குது. உச்சநீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கு, அறிக்கையை கொடுன்னு சொல்லுச்சு. நூத்தி நாற்பது நாள் அவகாசம் கேட்டான். அப்பெல்லாம் தர முடியாது, என்ன ஒரு பேப்பர் கொடுக்குறதுன்னு செத்து போயிருவியா, ரெண்டு நாள்ல கொண்டு வா அப்படின்னு. பேப்பரை கொண்டு வந்தா எந்த கட்சிக்கு எவ்வளவு கொடுத்தான்னு இல்லை, கொடுத்தவன் லிஸ்ட் மட்டும் இருக்கு. எந்த கட்சி
வாங்கின லிஸ்ட் இருக்குது, வாங்கின லிஸ்ட்டு கொடுத்த லிஸ்ட் இருக்கு, யார் யாருக்கு கொடுத்த லிஸ்ட் இருக்கு.
யார் யாரு கொடுத்தாங்கன்னு கிடையாது. இவங்க இவ்வளவு கொடுத்தாங்க, இவ்வளவு வாங்கினாங்க. அப்ப எந்த கட்சி கொடுத்தான்றதை கொண்டு வான்னு கால அவகாசம் வாங்குறது. இப்ப கொடுத்தா எந்த கட்சிக்கு கொடுத்துருக்கான் அப்படின்ற அவகாசத்தை பொறுத்தளவு எவன் கொடுத்தான்னு இல்லாம வரும். இப்படி இது இதை இந்த விளையாட்டை இவர்கள் நடத்தி நடத்தி என்ன பண்ணாங்கன்னா இந்த தேர்தலை கடக்க பாக்குறாங்க. இவருடைய திருட்டுத்தனம் வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக, மோசடி வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக இந்த தேர்தலை எப்படியா கடந்தன்னு பாக்குறாங்க.
உச்சநீதிமன்றம் நாளைக்கு விசாரிக்க மாட்டாங்க.
நாளைக்கு விசாரிச்சாலும் நாளைக்கு மேனேஜர் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு மெடிக்கல் சர்டிஃபிகேட் அனுப்புனா நீங்க என்ன பண்ணிடுவீங்க லீகலா? ஆ இப்போ நம்ம சீமான் சொல்ற மாதிரி உச்சநீதிமன்ற தலைமை நீ அள்ளி விட முடியுமா? நாளைக்கு நீ வரலைன்னா உனக்கு பச்சை மட்டாத அப்படின்னு அப்படி அள்ளி விட முடியாது சட்டத்தின் ஆட்சியில். அப்போ என்னன்னா நாளைக்கு மேனேஜர் எனக்கு டைரியா போகுதுன்னாருன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ரெண்டு நாள் நீங்கள் வாய்தாவை தள்ளி தான் போடணும். இந்த கதையா இதை எப்படி ஏமாத்திடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்ச விஷயம்தான். அவங்க பயப்படுறது என்னன்னா, அதானிக்கிட்டே இவர்கள் அதானிக்கிட்ட அவங்க எவ்வளோ வாங்கினாங்க, அம்பானிக்கிட்ட அவங்க எவ்வளோ வாங்கினாங்க, இதெல்லாம் வெளியே வரல. அது மட்டும் இல்லை, இவர்களுக்கு ஆக்சுவலாக அதானி கம்பெனியும் அம்பானி கம்பெனிகளும் பாதி கம்பெனி பாஜக காரர்களுக்கு சொந்தன்ற உண்மைதான் யதார்த்தம். ஆக்சுவலா அதானியில பாதி மோடி, அம்பானியில பாதி அமித்ஷா, இப்படித்தான் அது இருக்கு. அது ஏதோ அவங்க இவங்க அவர்களுக்கு உதவி செஞ்சு அவர்களுக்கு டொனேஷன்லாம் கொடுக்கல. நாட்டு வளத்தை கொள்ளையடித்து நாலு குஜராத்திகள் இன்னைக்கு ஆட்சி நடத்துறான். அவன் மோடி, அமித்ஷா, இந்த அதானி, அம்பானி, இவர்கள் நாலு பேர் தான் நாட்டு வளத்தை மொத்தமாக கொள்ளையடிச்சு அவங்க பேர்ல எழுதிக்கிட்டாங்க. இதுதான் அது காட்டுது. அப்ப இவர்கள் செய்யக்கூடிய அந்த தேர்தல் பத்திர ஊழல், பிஎம் கேர் ஃபண்ட்ஸு, இந்த பணம் பூரா இன்னைக்கு தேர்தலில் போயிடுச்சு.
இப்போ அதுவும் இப்போ சர்ச்சையாக இருக்கு. இப்போ அதுவும் சர்ச்சையாக இருக்கு, கேள்வி கேட்டு அதுவும் வழக்கு.
அது இப்ப சர்ச்சையாகல. சூடு சோறுன உள்ளவன், அதாவதுங்க மானம், அது மானம் கெட்டவனுக்கு எதுக்குடா வான இது வான வேடிக்கைன்னு கேட்பாங்க. சூடு சோறுன உள்ளவன் ஒரு நாள்ல பதில் சொல்லுவான். ஏய், ஜனநாயகம்னா என்ன? நீ பிரதமரா இருந்தா தேர்ந்தெடுக்கப்பட்டா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க. நீ செலவழிக்கிற ஒரு டீ க டீ டீ குடிச்சாலும் மக்கள் கேள்வி கேட்டான்னா பதில் சொல்லணும்னு சொல்றவன் தான் நேர்மையானவன், பண்புள்ளவன், சரியா, ஒரு தேச பக்தி உள்ளவன். நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், யாரா இருக்கலாம் நீ சொல்ல மாட்டேன், மக்களுக்கு சொல்ல மாட்டேன், ஊடகங்களுக்கு சொல்ல மாட்டேன், நீதிமன்றத்துக்கு சொல்ல மாட்டேன், ஆர்டிஐக்கு சொல்ல மாட்டேன், இராணுவ தளபதிக்கு சொல்ல மாட்டேன், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்ல மாட்டேன், ஜனாதிபதிக்கு சொல்ல தேவையில்லை. நீ யார் அப்ப இத்தனை ஆயிரம் கோடியை எடுத்து வச்சுக்கிட்டு பிஎம் கேர் ஃபண்ட்ஸ் டைட்டில் கொடுத்தீங்கன்னா, பிஎம் பிஎம்னா யாரு? பிரதம மந்திரி அக்கறை பணம். பிரதம மந்திரின்னா நீ யாரு? அரசாங்கத்தினுடைய தலைவன். யாரு கட்டுப்பட்டவன்? அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டவன். அப்ப அரசாங்கத்துக்கு பணத்தை காட்டு, ஆர்பிஐ வங்கி அதிகாரிக்கு காட்டு, இல்ல முப்படைகளின் தளபதி யாராவது இருந்தா காட்டு, ஏதாவது ஒண்ணு செய்யி. எவனுக்கும் காட்ட மாட்டேன்னு சொன்னா இவர்களை போன்ற நம்பர் ஒன் அயோக்கியர்களும் கிரிமினல்களும் வேற யாரும் கிடையாது. இதுவரை இந்த இந்திய அரசியல் சட்டத்தை இவ்வளவு கேவலமாக இழிவுபடுத்தி திருடர்களும் அயோக்கியர்களும் ஆளக்கூடிய ஒரு ஆட்சின்னா இந்த ஆட்சி. இந்த பார்ப்பனிய ஜனதா கட்சி ஒழிக்கப்படலைன்னா அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இந்த காசு பூரா தட்டுல விழுந்த பிச்சை காசுன்னு நினைக்கிறான். நம்ம மக்கள் போடுற தட்டுல விழுந்த பிச்சை காசு அவனுக்கு சொன்னாதான் அவன் கணக்கு. அவன் கொள்ளையடிச்சாலும் அது அவன் காசு இப்படி நினைக்கிறான்ல, அதுதான் அங்க நடக்குது. அப்ப இந்த பார்ப்பனிய ஜனதா கட்சியை இந்த தேர்தலோடு மண்ணுல புதைச்சு மரம் நட்டு வளர்த்து விருட்சமாக்கி எந்திரிக்க விடாம ஆலமரத்தை நட்டு வைக்கணும்.
ஓ
அதுதான் இன்னைக்கு மக்கள் முன்னால இருக்கிற கடமை.
ஓகே, நீங்கள் இவ்வளோ குளறுபடி சொல்றீங்க, இவ்வளோ விமர்சனம் வைக்கிறீங்க. ஆனால் இதுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி இன்னைக்கு நிறைவு நாள் நடக்கிறது, அதாவது மும்பையில். அதற்கு பிரம்மாண்டமான கூட்டம் கூடுவதாக சொல்கிறாரு. இன்னைக்கு முதல்வரும் கிளம்பி இருக்காரு. இதை நீங்கள் நம்பிக்கையாக பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
இந்த இந்திய கூட்டணியுடைய முயற்சினாலதான் இந்த அளவுக்காவது பிரச்சனைகள் வெளியே வருது. தொடர்ந்து இந்திய இப்போ தேர்தல் பத்திர பத்திர விவகாரத்துல பாஜகவுடைய வங்கி கணக்கை முடக்கணும் அப்படின்னு சொல்லி கார்கே அறிக்கை விட்டார். அப்ப இந்த மாதிரியான எதிர்ப்புகள் தொடர்ந்து ஸ்டாலின் அதற்கு எதிரான பாஜகவினுடைய ஊழல்களை எதிர்கட்சிகள் தான் ஆதாரப்பூர்வமா எடுத்து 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 வெளியே விட்டு இவ்வளவு தூரம் அம்பலப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த எதிர்கட்சிகளுடைய கூட்டணி மிக அவசியமானது. அதற்கு இவர் ராகுல் நடத்திய இந்த ரெண்டு வடக்கு தெற்கு வடக்கு மே கிழக்கு மேற்கான இந்த ரெண்டு நடையும் பெரிய அளவுல குறுகிய காலத்துல அவங்களுக்கு பலனை கொடுத்துருக்கு. காங்கிரஸ் மீண்டும் ஒரு அரசியல் தலைமை அப்படின்னு காமிச்சுக்கிற அளவுக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுத்தது இந்த நடைபயணம் தான். இப்போ இதுல இந்திய கூட்டணி தலைவர்கள் உற்சாகமாக வர தேர்தலுக்கு முன்னால பங்கெடுக்கிற கடைசி கூட்டம்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
இது ரொம்ப ஒரு வீச்சான தாக்கத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். இது அவருடைய தே இந்த தேர்தலுக்கு முந்தைய ஒரு மிகப்பெரிய பிரச்சாரமாக இருக்கும். மும்பையில கூடுற இந்த கூட்டணியினுடைய அரசியல் கூட்டம் பாஜகவினுடைய இந்த பத்தாண்டு சதுராட்டத்தை முடிவுக்கு கண்ட கொண்டு வரக்கூடிய ஒரு இறுதி ஆட்டமா இருக்கு. ஒரு இறுதி சுற்றுன்னு சொல்லலாம். இந்த இறுதி சுற்றத்துல இறுதி ஆட்டத்தை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்றது இந்திய கூட்டணிக்குள்ள இலக்கு. இந்திய கூட்டணியை பொறுத்தளவு வழக்கமான தேர்தல் மாதிரி இது இல்லை. இதை பொறுத்தளவு இது ஒரு ரம்மி அரசாங்கம். இந்த ரம்மி அரசாங்கம் இவ்வளவு காலமாக செய்த தில்லுமுள்ளுகளினூடாக இவர்கள் சேர்த்திருக்கிற திருட்டு பணங்கள், ஊழல் பணம், அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக இவர்கள் திருட்டை இருக்கிற பணம், அப்புறம் ஏற்கனவே செஞ்சிருக்கக்கூடிய E V M மோசடிக்கு இவர்கள் தயாராக இருக்கக்கூடிய விஷயம், அப்புறம் சங்கிகளின் மூலமாக சதிகாரத்தனமாக இவர்கள் செய்யக்கூடிய நடவடிக்கை, சட்டவிரோத நடவடிக்கைகள், அழித்தொழிப்பு, அப்புறம் இந்த ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையர்களை இவர்களே நியமிப்பது, அதற்கான சட்ட திருத்தங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கிறது, தேர்தல் மிஷினை உற்பத்தி செய்யறதுலயே சங்கிகளை அதுக்கு மேனேஜர்களை போடுறது, இவ்வளவு மோசடிகளை தாண்டி ஜெயிக்க வேண்டிய கடமை இந்திய கூட்டணிக்கு இருக்கு. அவர்கள் நிச்சயமாக இதை ரொம்ப அறிவார்ந்து திட்டமிட்டு, கூட்டாக திட்டமிட்டு கூட்டாக வெற்றி பெறணும்னு முயற்சி பண்ணால் மட்டுமே சவாலோடு இதில் ஜெயிக்க முடியும். எனவே அந்த சவாலை எதிர்கொண்டு இவர்கள் ஜெயிக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கு.
நன்றி சார்.
நன்றி.